வணக்கம். Magaram மகர ராசிக்கான February மாத பலன்கள். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் அவ்வளவு சாதகமாக இருக்காது. மாத தொடக்கத்தில் சூரியன் மற்றும் செவ்வாய் போன்ற அக்னி கிரகங்கள் உங்கள் முதல் வீட்டில் இருக்கும். அதனுடன் இரண்டு மென்மையான கிரகங்களான புதன் மற்றும் சுக்கிரன் ஆகியவை உங்கள் கோபத்தை அதிகரிக்கும். சிறிய விஷயங்களுக்கு கூட நீங்கள் கோபப்படுவீர்கள். ராகு இரண்டாவது வீட்டிலும், சனி மூன்றாவது வீட்டிலும், குரு ஆறாவது இடத்திலும், கேது எட்டாவது இடத்திலும் மாதம் முழுவதும் இருப்பார்கள். மாதத்தின் பிற்பகுதியில் சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் ராகுவுடன் சேர்ந்து இருப்பார்கள். இரண்டாவது வீடு ஐந்து கிரகங்களால் பாதிக்கப்படும் மற்றும் குடும்ப உறவுகளில் ஏற்றத்தாழ்வுகளை ஏற்படுத்தக்கூடும். உணவு பிரச்சனைகள் மற்றும் உடல்நல ஏற்ற இறக்கங்கள் சாத்தியமாகும். குடும்ப உறவுகளில் கசப்பு அதிகரிக்கலாம். வேலை செய்பவர்களுக்கு இந்த மாதம் கடின உழைப்பின் பலன்களை பெறுவதற்கான நேரம். நீங்கள் அதிக முயற்சி செய்தால் சிறந்த பலன்கள் கிடைக்கும். உங்கள் சம்பளமும் அதிகரிக்கலாம். அதே நேரத்தில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் சில சவால்களை எதிர்கொள்வார்கள். உங்கள் தொழிலை சீராக நடத்த பல்வேறு சட்ட விஷயங்களையும் நீங்கள் சமாளிக்க வேண்டியிருக்கும். உங்கள் சோம்பேறித்தனம் அதிகரிக்கும். அதை சமாளிப்பது அவசியம். இல்லையெனில் பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடும். முக்கியமான வாய்ப்புகளை நீங்கள் இழக்க நேரிடும். இந்த மாதம் மாணவர்களுக்கு நல்லது. கடின உழைப்பின் மூலம் அவர்கள் வெற்றியை அடையலாம். இந்த மாதம் காதல் உறவுகளில் சாதகமான பலன்களை தரும். அதே நேரத்தில் திருமண உறவுகள் மிகவும் கசப்பாக மாறி மோதல்களுக்கு வழிவகுக்கும். நீங்கள் வெளிநாட்டில் படிக்க ஆர்வமாக இருந்தால் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி இருக்கிறது. இந்த மாதம் நீங்கள் வெற்றி பெறலாம். உங்கள் முயற்சிகளை தொடருங்கள். உங்கள் உணவில் அதிக திரவங்களை உட்கொள்ளுங்கள். அதிக சூடான அல்லது அதிக குளிரான உணவை சாப்பிடுவதை தவிர்க்கவும். இது உங்களுக்கு நன்மை பயக்கும். மன மற்றும் உடல் ஆரோக்கியம் இரண்டிலும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் மற்றும் எந்த ஒரு பெரிய நோயையும் தவிர்ப்பீர்கள். லேசான மற்றும் ஆரோக்கியமான உணவை உண்ணுங்கள். ஏராளமான திரவங்களை உட்கொள்ளுங்கள் மற்றும் அதிக சூடான அல்லது அதிக குளிரான உணவுகளை சாப்பிடுவதை தவிர்க்கவும். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். Kumbam. கும்பராசிக்கு ஆன FEBUARY மாத பலன்கள். கும்பராசியில் பிறந்தவர்கள் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் பலவீனமான தொடக்கத்தை அனுபவிக்க வாய்ப்புள்ளது. ஏனெனில் சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் போன்ற கிரகங்கள் உங்கள் பனிரெண்டாவது வீட்டில் வைக்கப்படுகின்றன. இந்த மாதம் முழுவதும் ராகு உங்கள் ராசியிலும், சனி இரண்டாவது வீட்டிலும், குரு ஐந்தாவது வீட்டிலும், கேது ஏழாவது வீட்டிலும் இருப்பார்கள். குடும்ப பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். உங்கள் துணைவருடனான கருத்து வேறுபாடுகள் மற்றும் பரஸ்பர புரிதல் இல்லாமை பதற்றத்தை அதிகரிக்கக்கூடும். காதல் உறவுகளில் வெற்றி பலமுறை முயற்சித்த பிறகு வரலாம். உங்கள் ஆக்ரோஷமான தன்மையை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டியிருக்கும். இல்லையெனில் உங்கள் உறவுகள் விரிசலடையக்கூடும். குடும்ப உறவுகளில் சில அன்பு இருக்கும். ஆனால் உங்களை உயர்ந்தவர் என்று நிரூபிக்கும் போட்டி சிக்கல்களை உருவாக்கக்கூடும். நிதி ரீதியாக மாதத்தின் ஆரம்பம் சற்று பலவீனமாக இருக்கும். ஆனால் பிற்பாதியில் நிலைமைகள் மேம்படும் என்று தோன்றுகிறது. வேலை செய்பவர்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். கணிசமான முயற்சி தேவைப்படும் என்றாலும் வெற்றி அடையப்படும். வணிகர்கள் தங்கள் வேலையில் அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கும் மற்றும் பல சவால்கள் எழும். எனவே எதுவும் தவறவிடப்படாமல் இருக்க நீங்கள் எல்லா முயற்சிகளையும் எடுக்க வேண்டும். மாதத்தின் ஆரம்பம் ஆரோக்கியத்தில் மிகவும் சவாலானதாக தெரிகிறது. பிற்பாதியில் சூழ்நிலைகள் ஓரளவு சாதகமாக மாறக்கூடும். இந்த மாதம் மாணவர்களுக்கு சாதகமாக இருக்கும். மீண்டும் மீண்டும் முயற்சிகள் வெற்றிக்கு வழிவகுக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். மீனம். மீன ராசிக்கான FEBUARY மாத பலன்கள். மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு கலவையான மாதமாக இருக்கும்.
ராகு உங்கள் பனிரெண்டாவது வீட்டில் இருப்பார். சனி இந்த மாதம் முழுவதும் உங்கள் ராசியில் இருப்பார். கேது ஆறாவது வீட்டில் இருப்பார். குரு இந்த மாதம் முழுவதும் நான்காவது வீட்டில் வக்ர நிலையில் இருப்பார். மாத தொடக்கத்தில் புதன், சுக்கிரன், சூரியன் மற்றும் செவ்வாய் உங்கள் பதினோராவது வீட்டில் இருப்பார்கள். புதன் மூன்றாம் தேதி பனிரெண்டாவது வீட்டிற்கும் மற்றும் ஆறாம் தேதி சுக்கிரன் ராகுவுடன் இணைவார். இதைத் தொடர்ந்து சூரியனும் பதிமூன்றாம் தேதி அதே வீட்டிற்கும் மற்றும் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாயும் நுழைவார்கள். நிதி ரீதியாக மாதத்தின் முதல் பாதி சாதகமாக இருக்கும் மற்றும் பிற்பாதியில் செலவுகள் அதிகரிக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளும் ஏற்படலாம். வேலை செய்பவர்கள் கடினமாக உழைக்க முடியும் மற்றும் உங்கள் முயற்சிகளுக்கு முழு பலனும் கிடைக்கும். உங்கள் பணிக்கு பாராட்டு கிடைக்கும் என்பது நல்ல செய்தி. வணிகர்கள் நீண்டகால திட்டங்களை மனதில் கொண்டு வேலை செய்வதில் கவனம் செலுத்த வேண்டும். அவர்களின் நிலைகளை வலுப்படுத்தும். மாணவர்கள் மாத தொடக்கத்தில் சில சவால்களை எதிர்கொள்வார்கள். அவர்களின் கவனம் சிதறடிக்கப்படும். ஆனால் பிற்பாதியில் அவர்கள் தங்கள் கடின உழைப்பால் படிப்படியாக நிலைமையை சமாளித்து கல்வியில் வெற்றி பெறுவார்கள். குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்கும். காதல் உறவுகள் கலவையான பலன்களை தரக்கூடும். அதே நேரத்தில் திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும். இந்த மாதம் நீங்கள் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.